கோவை கவுண்டம்பாளையம் ராமசாமி நகர் பகுதியில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் புதிய ஸ்மார்ட் போர்டு வழங்கப்பட்டது. கோவை கவுண்டம்பாளையம் அருகே உள்ள ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் Rotary Club of Metro Dynamics அமைப்பின் மூலம் பள்ளி மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்காக ஸ்மார்ட் போர்டு வழங்கப்பட்டது. மாணவ மாணவியர்களின் கல்வி திறனை மேம்படுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள், 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மாநகராட்சி கல்வி பிரிவு அதிகாரிகள், முன்னாள் மாணவர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுக்ருல்லா பாபு, JS aluminium உரிமையாளர் ஜேசு பிரபு, தலைமை ஆசிரியர் கே அற்புதமேரி மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.